Hello friends, welcome back Tamilarivom channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு ஆன்மீக குறிப்பை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து ஒரு டிப்ஸாக பார்க்க போகிறோம். ஸோ நம்மளுடைய வீடுகளில் பெரும்பாலானோர் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், முதியவர்கள் இருப்பாங்க. அவங்க பல விஷயங்களை சொல்லுவாங்க. அவங்க கேட்குறத சொல்கிறத நம்ம காது கொடுத்தே கேட்க மாட்டோம். ஏன் சொல்கிறாங்க, எதுக்கு சொல்கிறாங்க அப்படிங்கிறத நாம் நின்று கூட கேட்க மாட்டோம். இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் அந்த மாதிரி நிறைய பேர் இருக்கிறோம். ஆனால் நிறைய பேருடைய வாழ்க்கையில் இந்த மாதிரி பெரியவங்க சொல்லாமல் கூட பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நிறைய பேர் வீட்டில் கஷ்டப்பட்டுட்டும் இருக்கோம். பெரியவங்களே இல்லாத வீட்டில் என்ன தெரிய போகுது, இந்த மாதிரி எல்லாம் வந்து சில சூழ்நிலை இருக்குது. இப்போ நான் இந்த வீடியோவில் என்ன சொல்ல போகிறேன்னா, நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பல்லியை வைத்து தான் நாம் ஒரு விஷயத்தை வந்து தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ நார்மலாக எல்லா வீடுகள்லையுமே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பல்லி கண்டிப்பாக இருக்கவே இல்லாமல் இருக்காது. அதாவது இருக்கவே இல்லாமல் இருக்காதுன்னா இல்லாமல் இருக்காது அப்படிங்கிறத சொல்ல வரேன். பல்லி இருக்கக்கூடிய வீட்டில் பல்லி வைத்து பலன்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆதி காலத்தில் நம்ம முன்னோர்கள் சொல்லி கேட்டிருப்போம். ஆனால் அதை நம்ம நிறைய பேர் நம்பாமல் அப்படியே செயல்படும் போது அதில் நிறைய பேர் பாதிப்பும் அடைஞ்சிருப்போம். ஸோ அப்படி அடைஞ்சதுக்கு பின்னாடி பள்ளினாவே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நிறைய பேருக்கு சகுனம் காட்டுறது அப்படின்னு தெரிய வரும். ஆனால் இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலையில் அந்த மாதிரி தெரிய வரதில்லாதங்கிறதுனால இன்றைக்கி இந்த வீடியோவில் பல்லி வைத்து தான் ஒரு விஷயத்தை ஷேர் பண்ண போகிறேன். வீடுகளில் இருக்கக்கூடிய பல்லி வந்து அது கத்துறது, அது இருக்கக்கூடிய இடம், அது விழக்கூடிய அந்த திசை, இதனோட அடிப்படையில் நமக்கு என்ன மாதிரியான விஷயம் நடக்கும், அப்போ நாம் என்ன மாதிரி நடந்துக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் இப்போ இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். இந்த வீடியோ ஒரு ஜோதிட வீடியோ என்று கூட சொல்லலாம். ஆன்மீக வீடியோன்னு நீங்கள் எடுத்துக்கலாம், ஜோதிட வீடியோன்னு எடுத்துக்கலாம். ஆனால் பல்லி வைத்து தான் பரிகாரம் வந்து பார்க்க போகிறோம். சாதாரணமாக பல்லி வந்து நாம் நினைக்க முடியாது. பல்லியும் பல சகுனத்தை நம்மளுக்கு காத்தக்கூடியது தான். ஸோ வீட்டில் இருக்கக்கூடிய இந்த பல்லி வைத்து நாம் பார்க்கக்கூடிய அந்த பஞ்சாங்கங்களெல்லாம் வந்து நாம் தெரிஞ்சுக்கணும். தெரிஞ்சு அந்த பஞ்சாங்கங்களுக்கு ஏற்ப நடந்துக்கணும். ஸோ வீட்டில் இப்போ நாம் உட்காந்துட்டு இருக்கிற நேரத்தில் டக்குன்னு பல்லியை வந்து பார்த்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அது சுபமா அசுபமா என்பதெல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நாம் தெரிஞ்சுக்கணும். ஸோ ஜோதிட சொல்லக்கூடிய அந்த உண்மைகளை வந்து இப்போ இந்த வீடியோவில் உங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். கண்டிப்பாக விளக்கமாக அந்த உண்மைகளை இந்த வீடியோவில் வந்து நோட் பண்ணிக்கோங்க. பொதுவாக பல்லிகளை கண்டாலே பெரும்பாலானோர் பயப்படுவாங்க. கண்டிப்பாக அதில் நீங்களும் ஒருத்தராக இருந்தீங்கன்னா அதெல்லாம் வந்து பயப்பட வேண்டாம். என்னங்கிறத வந்து தெரிஞ்சுக்குங்க. அவற்றை வீட்டை விட்டு வெளியேற்ற முயற்சி செய்கிறீங்களா, ஃபஸ்ட்டு அதை வந்து நிறுத்திடுங்க. வீட்டில் இருக்கக்கூடிய பல்லி ஏதாவது ஒரு காரணத்துக்காக உங்களுக்கு சகுனத்தை காட்டுறதுக்காக தான் இருக்குது. அதை துரத்தி விட்டு எல்லா இதையுமே ரிஸ்க் ஆக்கிக்காதீங்க. ஸோ பல்லி கண்டு பயப்படக்கூடியவங்க பெரும்பாலானோர் இனி பல்லியை கண்டு பயப்படாமல் அதை வீட்டிலே இருக்கிற மாதிரி பார்த்துக்குங்க. அதை வைத்து தான் நாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் பஞ்சாங்கமே வந்து பார்க்க போகிறோம். ஸோ நம்மள நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இந்த பஞ்சாங்கத்தை பற்றி தெரியாது. அப்படி தெரியாதவங்க எல்லாருமே பஞ்சாங்கத்தை முழுசாக இந்த வீடியோவில் தெரிஞ்சு பயனடையணுங்கிறதுனால தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இப்போ பள்ளி பஞ்சாங்கத்தை உங்ககிட்ட எக்ஸ்பிளைன் பண்ணிகிட்ருக்கேன். எக்ஸ்பிளைன் பண்ணுறதை தெளிவாக நோட் பண்ணிக்கோங்க.
வீட்டில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கரப்பான்பூச்சி, வண்டு, தும்பி, பல்லி ஆகியவை இருப்பது மிகவும் இயல்பான ஒரு விஷயந்தான். எங்கே பார்த்தாலும் இதை பார்க்கறது இயல்பான ஒரு விஷயந்தான். ஆனால் சில பேர் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இவை இருக்கிறது பிடிக்காது. உடனே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதை அடித்து விரட்டுறதுக்கு முயற்சி பண்ணுவோம். ஏனென்றால் கரப்பான் பூச்சிகள் பலவிதமான நோய் தொற்றுக்களை ஏற்படுத்தும். அதுவும் கரெக்டு தான். இன்னும் சிலருக்கு வீட்டிற்குள் பல்லி இருப்பது பிடிக்கவே பிடிக்காது. அதை அடித்து வெளியில துரத்தாம நம்ம வீட்டிற்குள்ள நுழைவதே இல்லை என்று கூட இருக்கிறவங்க இருப்போம். ஆனால் சிலர் பல்லி என்ன செய்ய போகிறது, வீட்டில் உள்ள பூச்சிகளை சாப்பிட்டு ஓரமாக இருக்கட்டும் என பரிதாபம் பார்த்து விடுவது உண்டு. ஸோ ஒரு சிலர் பல்லியை வந்து இந்த மாதிரி நினைப்பாங்க, ஒரு சிலர் வந்து இந்த மாதிரி நினைப்பாங்க. அது அவங்கவுங்களுடைய எண்ணங்களை பொறுத்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இருக்குது. ஸோ இவை பெரும்பாலும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நிறைய பெரிய சுவர்கள் மற்றும் மூலைகளில் தான் வந்து இருக்கும். அதாவது பல்லி வந்து நிறைய பெரிய சுவர்கள் மற்றும் மூலைகளில் தான் இருக்கும். யாரையும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் தொந்தரவுலாம் வந்து செய்யாது. ஜோதிடத்தில் பல்லி பற்றி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நிறைய விஷயங்கள் வந்து கூறப்பட்டிருக்கு. அந்த வகையில் பல்லியை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் பார்ப்பது சுபம் என்றும் சில பேர் அசுபம் என்று கூறுறாங்க. பல்லியை பார்க்கறது நல்லதா கெட்டதா என தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இப்போ நீங்கள் வீடியோ பார்த்துட்டு இருக்கும் போது கூட டக்குன்னு ஒரு பல்லியை செவுத்துல பார்த்துட்டிங்கன்னா அது நல்லதா கெட்டதா அப்படிங்கிற ஆராய்ச்சியில் இறங்காமல் இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா உங்கள் டவுட் கிளியர் ஆயிரும். இதுக்கு முன்னாடி நீங்கள் பல்லி பார்த்துருந்தாலும் இப்போ நீங்கள் இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா உங்கள் டவுட் கிளியர் ஆகும். ஸோ இப்போ பல்லியை பற்றி இவ்வளோ நேரம் இந்த சிறப்பான விஷயங்களை வந்து தெரிஞ்சுக்கிட்டீங்கள, இப்போ அடுத்ததாக பல்லியை வந்து பார்க்குறது நல்லதா கெட்டதா என்பதையெல்லாம் தெரிஞ்சுக்குங்க. சாதாரணமாக இருக்கக்கூடியதாக பல்லி பார்க்கறது இல்லை அசாதாரணமான விஷயங்கள் நடக்குமா பல்லி பார்க்கறதுங்கிறத வந்து ஜோதிடர்கள் தெளிவாக கணிச்சிருக்காங்க. ஸோ அந்த கணிப்புகள் வந்து கரெக்டாக உங்களுக்கு இருக்கா என்பதை இதுக்கு முன்னாடி நீங்கள் பார்த்து நடந்திருந்தால் அதன் மூலிமா கூட நீங்கள் புரிஞ்சு கொள்ளலாம். அதாவது அந்த விஷயத்தை இப்போ நான் சொல்கிறதன் மூலிமா கனெக்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரிய வரும். சரி வாங்க என்னங்கிறத பார்க்கலாம். பல்லிகளை கண்டாலே பெரும்பாலானோர் பயப்படப்படுவோம். முதல்ல அதை வீட்டை விட்டு வெளியேற்ற முயற்சி செய்வோம். ஆனால் ஜோதிட நம்பிக்கையின்படி பல்லி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் பண விஷயங்களை மங்களகரமானதாக கருதப்படுது. அதாவது பல்லி லட்சுமி தேவியுடன் தொடர்புடையது என்று சொல்லப்படுது. இப்போ சொல்லுங்க, பல்லியை வெளியே அடித்து துரத்துவீங்களா? அப்போ பல்லியை வெளியே அடித்து துரச்சுன்னா லட்சுமி தேவியை துரத்துற மாதிரி, அதனால நீங்கள் லட்சுமி தேவியை வெளியே அனுப்புகிற மாதிரி. ஸோ தயவு செய்து இனி பல்லியை அடித்து வெளியே துரத்துறத நீங்கள் பண்ணவே பண்ணாதீங்க. ஏன்னா பல்லி லட்சுமி தேவியோடு தொடர்புடையது அப்படிங்கிறதுனால கண்டிப்பாக வீட்டில் மகாலட்சுமி இருக்கணும்னா பல்லியும் வீட்டில் இருந்தே ஆகணுங்க. சில மாநிலங்களில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், புதிய வீட்டின் வாஸ்து பூஜையில் வெள்ளி பல்லி சிலைகளை பயன்படுத்தி பூஜை செய்வது இருக்குங்க. இன்றளவும் இருந்துட்டு தாங்க இருக்குது. ஏனென்றால் பல்லி வீட்டின் மகாலட்சுமி செல்வத்தையும் அதிகரிக்கும் என நம்பப்படுகிறது. இவ்வளவு ஏங்க, தமிழகத்தில் பள்ளிக்கு என தனி கோவில் கூட இருக்குங்க. உங்களுக்கு தெரியுமா? அது கண்டிப்பாக வந்து தெரிஞ்சுக்குங்க. கோவில் வந்து தமிழகத்தில் பள்ளிக்குன்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் தனியாக வந்து இருக்குங்க.
வாஸ்து சாஸ்திரத்தின்படி உங்கள் வீட்டு அறையில், அதாவது பூஜை அறையில் மற்றும் வரவேற்பு அறையில் பல்லிகள் தென்பட்டால் அது மிகவும் மங்களகரமானதாக சொல்லப்படுது. இப்போ நீங்கள் ஏதாவது ஒரு வேலை செய்துட்டு இருக்கிறீங்க, அப்போ டக்குன்னு உங்கள் வீட்டு பூஜை அறையிலையோ இல்லை வரவேற்பு அறையிலையோ பல்லிகள் தென்பட்டால் அது மிகவும் மங்களகரமானதாக சொல்லப்படுது. மேலும் அதை நீங்கள் பார்த்ததுக்கு பின்னாடி எதிர்காலத்தில் ஆட்டோமேட்டிக்காக பணவரவு பெறப்போகிறீர்கள் என்பதை குறிக்கிறது. அதுதான் உண்மை. அதே போல் தீபாவளி அன்று வீட்டில் பல்லி இருந்தால் ஆண்டு முழுவதும் லக்ஷ்மி தேவி அருள் உங்களுக்கு கிடைக்கும் என்பது நம்பிக்கை. அது மட்டும் இல்லாமல் இதனால் மகத்தான மகிழ்ச்சியும் செல்வத்தையும் பெறுவீங்க என்பது ஒரு நம்பிக்கையாக சொல்லப்படுது. ஸோ அந்த நம்பிக்கைக்கு ஏற்ப தீபாவளி அன்னைக்கு பல்லியை வந்து பார்த்துருங்க. ஸோ மற்ற நாட்களில் பல்லி வந்து இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா மங்களகரமானது விஷயமாக கருதப்படும். எதிர்காலத்தில் அதிக பணவரவு பெற போறீங்க என்பது அர்த்தம். அதே போல் வீட்டில் ஒரே இடத்துல மூன்று பல்லிகளை பார்ப்பது மிகவும் அதிர்ஷ்டம் என்று குறிப்பிடப்படுது. இதனால் உங்களுக்கு நல்ல செய்திகள் உடனடியாக கிடைக்கும் என்பது நிதர்சனமான ஒரு உண்மை. நீங்கள் ஒரு புதிய வீட்டிற்குள் நுழையும் போது அதே நேரத்தில் உங்களை கண்ணுடைய கண்ணுக்கு வந்து பல்லி தென்பட்டால் அது மிகவும் மங்களகரமானதாக கருதப்படுது. அந்த வீட்டில் உடனடியாக நீங்கள் வாழ ஆரம்பிக்கலாம். அந்த பல்லியே வந்து உங்களை ஆசீர்வாதம் செய்கிற மாதிரி கணக்கு. அதனால் நீங்கள் அந்த இடத்துல நீங்கள் இருக்கலாம். அது மட்டும் இல்லாமல் பல்லியை பார்ப்பது முன்னோர்களுடைய ஆசீர்வாதத்தை பெறுவதற்கு சமம் என்பது ஐதீகம். அதாவது முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் மற்றும் அருள் நமக்கு கிடைக்கும் என்பது ஐதீகம். அத்துடன் அன்னை லட்சுமி தேவியை உங்களை ஆசீர்வதிக்க போகிறார் என்பது ஐதீகம். ஸோ பல்லியை பார்க்கறதுனால இனி பயப்பட வேண்டாம், அதை துரத்தணும்னு நினைக்காதீங்க. அதை பார்க்கறது உங்களுக்கு இந்த மாதிரியான புண்ணியத்தை கிடைக்க செய்யும். சில கோவில்களில் கூட பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மரத்தை சுற்றி பலர் நின்று கொண்டு எதையோ கை கட்டி பார்ப்பது போல பார்த்திருப்போம். அது வேற எதுவும் கிடையாதுங்க. கோவில்களில் உள்ள விருட்ச மரங்களில் பல்லியை பார்ப்பது தேவர்களை பார்ப்பதற்கு சமம். அதனால தான் வந்து கோவிலில் இருக்கிறவங்க வந்து சாரி கோவிலுக்கு போகிறவங்க எல்லாம் கோவிலில் இருக்கக்கூடிய அந்த மரத்தை வந்து மெயினாக பார்க்குறாங்க. ஸோ நீங்களும் கோவிலுக்கு போனீங்கன்னா கண்டிப்பாக அந்த மாதிரி இருந்ததுன்னா மரத்தை பாருங்கள். அதை பார்க்கறது தேவர்களுக்கு சமம். ஆக மொத்தம் பல்லி பார்க்கறது நல்லதா கெட்டதா அப்படின்னு பார்க்கும்போது நிறைய நல்லது என்று தான் சொல்லப்பட்டிருக்கு. ஸோ பல்லியை பார்க்கக்கூடிய திசை அதெல்லாம் வந்து ஆல்ரெடி வேறு ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அந்த வீடியோ பார்க்காம இருந்தீங்கன்னா செக் பண்ணி பாருங்கள். அதில் பல்லியை பார்க்கக்கூடிய திசையினால் என்ன பலன் கிடைக்கும், பல்லி வந்து நம்ம மேலே விழுந்தால் என்ன மாதிரியான பலன் அப்படிங்கிறதெல்லாம் ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோவில் பல்லி பார்க்கறது நன்மையா தீமையா அப்படிங்கிறத தான் ஷேர் பண்ணேன். ஸோ மெயினாக இதை தெரிஞ்சுக்கிட்டாவே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறதுனால தான் இதை மெயினாக வந்து ஷேர் பண்ணேன். கண்டிப்பாக வந்து இப்போ வீடியோவை வந்து பார்த்துருப்பீங்க ஃபுல்லாக. ஸோ பல்லி பற்றிய ஒரு சில தாள்கள் இந்த வீடியோவில் முழுமையாக தெரிஞ்சுக்கிட்டது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் நான் நம்புகிறேன். ஸோ இந்த வீடியோவை நீங்கள் பார்த்தது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பள்ளியை பற்றிய இந்த தாள்களை வந்து தெரிஞ்சுக்கிட்டோம். ஸோ பல்லியை பார்க்கறதுனால நன்மையாக தீமையா அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சு அவங்களும் இனி பல்லியை பார்த்தாங்கன்னா பயப்படாமல் இருக்கட்டும், மெயினாக துரத்தாமல் இருக்கட்டும். ஸோ வீடியோ மட்டும் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் பார்த்து பயனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தகவல்களோடு மீண்டும் இன்னொரு ஒரு புதிய வீடியோவில் வந்து சப்ஸ் பார்க்குறேன். சாரி, சப்ஸ்கிரைப் பண்ணுறேன்னு சொல்கிற பாருங்கள், பார்க்குறேன். கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். வேறொரு புதிய தகவல்களோடு மீண்டும் இன்னொரு வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். நிறைய அதிசயம், ஆன்மீகம், ஜோதிடம் இது ரீதியாக வீடியோ போடப்படுது. உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தாலும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அதை பற்றி டவுட்டும் வீடியோவில் வந்து கிளியர் பண்ணுறேன். நன்றி.